அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு. இன்றைக்கி நமக்கு அற்புதமான ஒரு நாளாக இந்த நாளை வந்து பிரபஞ்சமானது அமைச்சு கொடுத்துருக்குதுங்க. அதனால் இந்த நாளை முழுமையாக பயன்படுத்தி நம்மளுடைய நிறைவேறாத விருப்பங்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம ஈஸியாகவே நிறைவேற்றிக்கலாம். இன்றைக்கி நவம்பர் மாதத்தின் பதினொன்றாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் வழிபாட்டுக்கும் செவ்வாய் பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாள். மேலும் இன்றைக்கி நமக்கு ஒன் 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 அப்படிங்கிற மேஜிக்கல் டே வந்து இருக்குது. இதை வந்து இன்ஃபினித்தீசியம் டே அப்படின்னு வந்து சொல்லலாங்க. ஏன்னா தேதியில் மாதத்தில் ரெண்டுலேயும் ஒரே நம்பர் வந்தால் அது ஏஞ்சல் டே அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இது ஒவ்வொரு மாதமும் தான் வரும். இருந்தாலும் இந்த நவம்பர் பதினொன்று அப்படி என்ன ஸ்பெஷல்னு பார்த்திங்கன்னா, இப்போது நம்ம ஒரு அக்டோபர் மாதம் அப்படின்னு எடுத்துக்கும் போது அதில் வந்து தேதி பத்து, மாதமும் பத்துங்கும் போது ஒன் ஜீரோ அப்படிங்கிற ரெண்டு நம்பர் வந்து வருது. ஆனால் இந்த நவம்பர் மாதம் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம்னா ஒன் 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 அப்படின்னு வருது. அதாவது நாலு நம்பருமே ஒரே நம்பராக வந்து இருக்குது, சிமிலர் நம்பராக வந்து இருக்குது. இதுவே இதனுடைய சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த சக்தி வாய்ந்த நாளில் நம்ம என்ன கேட்டோம்னாலும் இந்த பிரபஞ்சத்து மேலே நம்பிக்கை வச்சு கேட்டோம் அப்படிங்கும்போது அது கண்டிப்பாக வந்து நிறைவேறியே தீரும். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் காலையில் அல்லது இரவு பதினோரு மணி பதினோரு நிமிஷத்துலேருந்து பதினோரு மணி பன்னெண்டு நிமிஷம் அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளே ஒரு வார்த்தை வந்து பதினோரு முறை சொல்ல சொல்லியிருந்தேங்க. நேற்று இரவு அந்த வீடியோ வந்து போட்டிருந்தேன். இப்போ தான் நீங்கள் வந்து அந்த வீடியோ பற்றி கேள்விப்படுறீங்க அப்படிங்கும்போது நைட்டு வரக்கூடிய பதினோரு மணி பதினோரு நிமிஷத்தை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டிங்கனாவே போதும், கண்டிப்பாக நல்ல ஒரு பணப்புழக்கம் வந்து அதிகரிக்கும்னே சொல்லலாம். அடுத்ததாக இன்றைக்கி காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அது பார்த்திங்கன்னா நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ளார, அதாவது பதினொன்று ஐம்பத்தி ஒம்பது அப்படிங்கிறதுக்குள்ளே பதினோரு முறை வந்து ஒன்று எழுதுங்கன்னு சொல்லியிருப்பேன். அதை செய்வதன் மூலமாகவும் எப்படிப்பட்ட விருப்பமாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து நிறைவேறிய தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் பதினோரு நாளுக்குள்ளாரே நடக்கும்னு சொல்லலாம். அடுத்த பதிவில் ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சு ஒரு மெத்தடு வந்து சொல்லியிருப்பேன். அது வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்குங்க. அது இந்த நாளில் நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக நூறு சதவீத பலன் கிடைக்கும்னே சொல்லலாம். தண்ணீரை ஒரு குறிப்பிட்ட வார்த்தை சொல்லி குடித்தோம் அப்படின்னா கூட போதும். அதையும் நம்ம இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே செய்யணும்னு சொல்லியிருப்பேன். இப்போ நான் மொத்தம் மூணு வீடியோ இந்த டேவுக்கு ரிலேட்டடானதாக வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் என்னுடைய லிங்க்கு கொடுக்குறேன், பார்த்து பயன்படுத்திக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நான் சொல்ல போகிறதும் இந்த நாளை பயன்படுத்திக்கக்கூடிய முறை குறித்து தான். இதை ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பீரியட்ஸ் டைம்லேயும் பெண்கள் செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக வந்து இதை செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு டைமுமே நம்ம பார்க்க தேவையில்லை. நைட்டு பதினோரு மணி ஐம்பத்தொம்போது நிமிஷத்துக்குள்ளார எப்போ வேணாலும் இதை நம்ம செய்யலாம். இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் நம்ம மொத்தம் ரெண்டு விதமான பரிகாரங்கள் வந்து செய்ய போகிறோம். ரெண்டையுமே செய்யணுமான்னு கேட்டிங்கன்னா உங்கள் சூழ்நிலைக்கு எது வந்து ஒத்து வருதோ அதில் ஏதாவது ஒன்று கூட நீங்கள் வந்து செய்யலாம், நல்ல ரிசல்ட் தான் கிடைக்கும். இருந்தாலும் நான் ரெண்டையும் வந்து இதிலே உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி, முதல் பரிகாரத்துக்கு நமக்கு தேவையானதுன்னு பார்த்திங்கன்னா வெறும் பேனா மட்டும்தான் தேவை. அதுவும் சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் மட்டும் போதும். சிவப்பு நிறம்ங்கிறது செவ்வாய் பகவானுக்குரியது. மேலும் நம்மளுடைய விருப்பங்கள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி தரக்கூடியது. அதனால் இதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ ஆஃபீஸில் இருக்கிறீங்க, இந்த வீடியோ பார்க்குறீங்க, உங்கள்கிட்ட சிகப்பு பேனா இருக்குது அப்படிங்கும்போது இந்த பரிகாரம் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த பேனாவை எடுத்துகிட்டு அமைதியாக உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வரக்கூடிய சூட்டை உச்சந்தலையிலையும் கண்களையும் பொத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையில் இந்த மணிக்கட்டு பகுதி இருக்குது இல்லையா, ரிஸ்ட் பகுதி, இந்த ரிஸ்ட் பகுதியில் முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த டேவே பார்த்திங்கன்னா இன்ஃபினிட்டிஷியம் டே அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. அதனால் நம்ம இந்த இடத்துல இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போட்டுக்கிறோம். அதாவது இடது கையில் மணிக்கட்டு பகுதியில் இதை வந்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த இன்ஃபினிட்டினுடைய இந்த ரெண்டு பக்கத்துலேயும் ஒன் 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 அப்படிங்கிற நம்பரை வந்துட்டு நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த சிம்பலையும் நம்பரையும் பார்த்த மாதிரி உங்களுக்கு என்ன கோரிக்கை நடக்கணுமோ அது நடந்து முடிச்சிட்ட மாதிரி சொல்லி தேங்க்யூன்னு சொல்லிவிட்டு ஒன் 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 அப்படின்னு வந்து சொல்லுங்கள். அதாவது பணம் வேணும் அப்படிங்கும்போது இப்போ தேவையான பணம் ஒரு முப்பது லட்சம்னு வச்சுக்கோங்களேன், முப்பது லட்சம் பணம் கெடுத்து விட்டது, thank you one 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 அப்படி வந்து சொல்லுங்கள். நல்ல வேலை கெடுத்து விட்டது, thank you one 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 இந்த மாதிரி வந்துட்டு சொல்லுங்கள். இதையுமே நீங்கள் பதினோரு முறையே சொல்லுங்கள். ஏன்னா இன்றைக்கி அந்த பதினொன்றுங்கிற நம்பரோட எனர்ஜி தான் அதிக லெவலில் இருக்கும். அதனால் நம்ம எது எழுதுறதா இருந்தாலும் சொல்கிறதா இருந்தாலும் பதினோரு முறை அப்படிங்கிறது மேட்சிங்காக இருக்கும். சரிங்களா? அதனால் இந்த மாதிரி தான் வந்து நம்ம சொல்லணும். எப்படி சொல்லி முடித்த பிறகு அதெல்லாம் நடந்துட்ட மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் இமேஜினேஷன் வந்து பண்ணுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். இது வந்து முதல் பரிகாரம். அடுத்தது வீட்டில் இருக்கிறவங்க செய்கிற மாதிரி ஒரு பரிகாரம் குறித்து சொல்கிறேன். இப்போது நீங்கள் இப்போ சொன்னீங்கல்ல, அதையும் நாங்கள் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் சொல்ல போகிறதையும் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். இதனால் உங்களுக்கு டபுள் பெனிஃபிட் தான் வந்து கிடைக்கும். நான் வந்து ஆஃபீஸில் இருக்கிறவங்களும் யூஸ் பண்ணிட்டுங்கிறதுக்காக தான் அந்த மெத்தட் சொன்னேன். வீட்டில் இருக்கிறவங்க அதை செய்யக்கூடாதுன்ட்டுலாம் இல்லை, நீங்கள் அதையும் செய்யலாம். இனிமேல் நான் சொல்ல போகிறதையும் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். சரி, இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு வந்து நமக்கு தேவைப்படுது. இந்த கல்லுப்பு அதிகப்படியான நேர்மறை சக்தியை கொண்டது. நம்மக்கிட்ட நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலை வந்து தக்க வைக்கும். அதே போல் எதிர்மறை சக்திகள் இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாத்தையுமே வந்து துரத்தி அடிக்கும். இப்போது நீங்கள் வீட்டில் சமையல் அறையில் பயன்படுத்திகிட்டு இருக்கிற கல்லுப்பையை கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதை நம்ம ஒரு பிளேட்டில் வந்து வச்சுக்கணும். சில்வர் பிளேட்டோ இல்லை பீங்கானோ எதுவாக இருந்தாலும் சரி, அந்த பிளேட்டில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு நீங்கள் போட்டுக்கோங்க. உப்பை வந்து அதில் போடுறதுக்கு முன்னாடி வலது கையால் எடுத்து அழுத்தம் கொடுத்து பிடித்து அதன் பிறகு தான் நீங்கள் இதை வந்து போடணும். அதாவது நீங்கள் இப்படி பிடிச்சிருக்கும் போது நம்மளுடைய கையும் வெது வெதுப்பாக சூடாகும், உப்பு வந்து நம்மளுடைய கைகளை வந்து குத்தும். அதன் பிறகு தான் நம்ம பிளேட்டில் வந்து இந்த உப்பை வந்து போடணும். இப்போ இந்த உப்பு மேலே உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய பாயிண்டிங் ஃபிங்கரை பயன்படுத்தி நான் எப்படி மணிக்கட்டு பகுதியில் இன்ஃபினிட்டி சிம்பிள் போட்டு அதுக்குள்ளே ஒன் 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 ஒன்னு எழுத சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி சிம்பிளை நீங்கள் இந்த கல்லுப்பு மேலே வந்துட்டு அப்படியே வந்து போடுங்க. இப்போ நீங்கள் போடுறது தெளிவாக தெரியணுன்ட்டுலாம் இல்லை, இன்ஃபினிட்டி சிம்பிள் போடுறீங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சால் போதும். இப்படி இன்ஃபினிட்டி சிம்பிள் போட்டுட்டு இந்த பக்கம் ஒரு ஒன்று ஒன்று, இந்த பக்கம் ஒரு ஒன்று ஒன்று, இது மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ உங்கள் வலது கையை இந்த கல்லுப்பு மேலே அப்படியே வந்து வச்சுக்கோங்க. உள்ளங்கையை வந்து வச்சுட்டு என்ன விருப்பம் நிறைவேறணுமோ அது வந்து நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, கிடச்சிருச்சுன்னு சொல்லிட்டு தேங்க்யூன்னு சொல்லுங்கள். அதே மாதிரியே வந்து நீங்களும் கல்லுப்பு மேலே கை வச்சுட்டு ஒரு பதினோரு முறை வந்து சொல்லுங்கள். அஞ்சு லட்சம் பணம் கெடுத்து விட்டது, thank you one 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 one, முப்பது லட்சம் பணம் கெடுத்து விட்டது, thank you one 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 one, அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். நல்ல சம்பளத்தில் நல்ல வேலை கிடைத்து விட்டது, மகனுக்கு திருமணம் நன்றாக நடந்து விட்டது, மகளுக்கு குழந்தை பேர் கிடைத்து விட்டது, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி அது நடந்துட்ட மாதிரி ஒரு பதினோரு முறை வந்து இந்த கல்லுப்பு மேலே கையை வச்சுக்கிட்டே வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அப் பதினோரு முறை சொல்லி முடித்த பிறகு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அதெல்லாம் நடந்துடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு நிமிஷம் இமேஜினேஷன் பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த கல்லுப்பு நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய சமையல் அறையில் கல்லுப்பு பயன்படுத்துகிறீங்க இல்லையா, அதாவது எங்கேருந்து இதை எடுத்தீங்களோ அங்கேயே வந்துட்டு இதை கொண்டு போய் கொட்டிடுங்க. கொட்டிட்டு நல்லா அந்த மற்ற கல்லுப்போட இதை வந்துட்டு நீங்கள் உங்கள் கைகளாலேயே மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. உங்களுடைய நேர்மறை சக்திகள் அனைத்துமே இந்த கல்லுப்பு உட்கிரகிச்சு வச்சுருக்கிறதுனால மற்ற கல்லுப்போடையும் இது வந்து கலந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து கொடுக்கும். இதை நம்ம தினந்தோறுமே சமையலில் எடுத்துக்கும் போது அந்த பாசிட்டிவ் எண்ணமானது நம்மளுடைய உடலுக்குள்ளேயும் போகும், மனசுக்குள்ளேயும் ஒரு நல்ல மாற்றம் வந்து ஏற்படும். மற்ற நாட்களில் செய்யக்கூடிய பரிகாரத்தை காட்டிலும் இது போல் ஸ்பெஷலான நாளில் செய்யும்போது கண்டிப்பாக நூறு சதவீத பலன் நிச்சயம். அதனால் அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.